ரொம்ப நாளா டீ கோட் பண்ண நினைச்ச ஒரு விஷயம் இந்த சியான்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன் ஐ திங்க் அது என்ன யோசனையில வச்சாங்கலாம் தெரியல பட் ஐ திங்க் டு மீ இட் இட் மீன்ஸ் கமிட்மெண்ட் நினைக்கிறேன் இந்த கமிட்மெண்ட் இட் இஸ் கிவன் டு தி வேர்ல்ட் ஆஃப் சினிமா எவ்ரி டைம் ஈ சீஸ் நோ டு இஸ் ஃபேவரட் டெசர்ட் எவ்ரி டைம் ஈ கெட்ஸ் அப் அண்ட் டஸ் அன் அதர் டேக் விதவுட் ஹெசிடேட்டிங் ஐ திங்க் சியான் விக்ரம் இஸ் அ ஃபோர்ஸ் நான் வந்து அவர் ஒரு வெறும் ஒரு தனி மனிதனா நான் பார்க்கல அந்த இசைவெளியிட்ட விழாவில் அவர் பேசின கதையை நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாவே டேரக்டா அந்த டேரக்டர் டாக்டர் கிட்டே இருந்தே ரிப்போர்ட் வாங்கினவன் நான் எவ்ரி டைம் ஐ திங்க் அபவுட் ஹிம் எனக்கு ஒரு பூரிப்பு

வார்த்தை ஜாலம் வந்து எனக்கு ரொம்ப பிக் ஃபேன் ஆஃப் தேட் அண்ட் அப்போ நீங்கள் எவ்வளோதான் நம்ம எதிர்பார்த்தாலும் நீங்க இன்னும் சர்பைஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க இன்னைக்கு ஐ திங்க் எவ்ரி திங் இஸ் ஸோ ஃபனி அண்ட் ஸோ வெட்டி தேங்க்யூ அண்ட் தனஞ்சன் சார் தேங்க்யூ ஃபார் தவ்லி இன்ட்ரடக்ஷன் இங்கே அமர்ந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஊடக ஊடக நண்பர்கள் இங்கே மட்டும் தான் மட்டுந்தான் ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம் தேவரர் சரிங்க தேவரர் அண்ட் அதில் புது பேர் ஒவ்வொருவரும் வரம்பது ஐ சி அல் ஆர் ஆப் நியூ கேஸ் ஹாய் டுவ் யூ தேங்க்யூ ஃபார் த தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அண்ட் லவ் உங்களால் தான் பார்வதி சொன்ன மாதிரி நாங்களும் இங்கே இருக்கோம் இதோட இந்த படத்துக்கு வந்து நாங்கள் எங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டில் இருந்தே உங்கள்கிட்ட இருந்து ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடைச்சிதுச்சு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு இன்னும் பெட்டராக பண்ணோன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஐ ஹோப் படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஐ லைக் டு ஜஸ்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ரஞ்சித் ஐதிங் ரொம்ப அழகாக அதோட ஃபிலாசபி எல்லாமே சொன்னார் மேடையில் பேசினாங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ரைட்ரம் பார்வதி மாலவிகா டேனி தன் தனஞ்சன் சார் கிஷோர் ஜேவி எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்க விரும்பலை பட் நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் என்னென்னா பொன்னியின் செல்வன் பண்ணுறமோது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைமில் வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அதை பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போது சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடியான பருமையில் இருந்தோம் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேறு ஒரு உலகமாக ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்ட் பட் இது வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்குறமோதே உங்களுக்கு தெரியும் அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லோரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலேன்னு சொல்லி நினைச்சு பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் அன் நேஹா நானவேல் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் எஃபர்ட் ஆன் யோர் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டேன் போனது அந்த பட் எனக்கு ஞாபகத்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி இது கொஞ்சம் சொல்லுங்களேன் எல்லாம் கட்ட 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 டக்கெக சிறப்பாக

ரொம்ப அமைதியா ரொம்ப கூலா எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது யூ சஞ்சய் ஃபார் பீயிங் த ஃபார் பீயிங் தட் பிக் ஹெல்ப் ரஞ்சித் அண்ட் அடுத்ததாக ஆர்ட் டெரெக்ஷன் டி மூர்த்தி சொன்னேன் பட் என்னன்னா மாயா சசி உங்களெலாம் விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்க தான் போட்டீங்க அமே இன்னொரு மேக்கப் புதிய ஆளும் உங்க டிபார்ட்மெண்ட் இருக்காரு ரஞ்சிதான் மேக்அப் மேன் தான் இந்த படத்துல நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொரு தடையும் எங்களை காலி பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ண ஐ திங்க் செட்டில் நிறையா ஓட்டுனதே மாயா அண்ட் ஐ திங்க் கிளமெண்ட் ஸோ தேங்க்ஸ் மாயா ஃபார் தேட் தேங்க் யூ சஷி உங்க ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு தேங்க் யூ ஒன்ஸ் அகெயின் கலை ஆல் ஆஃப் யூ அண்ட் இந்த என்னோட டீமில் முக்கியமாக சோறு போட்டுற மறந்துட்டேன் கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ கிரேஸியாக ஒன்று இருக்கும் அதை வந்து டெய்லி அவன் என்ன வச்சு கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்றான் வீட்டில் விட இங்க கொஞ்சம் நல்லா பண்றான் தேங்க்யூ கதிர் ஐ லவ் யூ அண்ட் இந்த மேடையில் நான் சொல்ல இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எங்களுக்கு தான் சார் தேங்க்யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் இல்லை மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருங்க என்ன அது வேண்டாம் இது இங்கே இங்கே போகலாம் என்ன காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எனக்கு எப்படி யாரையும் பண்ணிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் லைக் அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஹெட்ஏக்காகவே இருந்து நினைக்கிறேன் பட் ஹி வாஸ் தேர் ஆல் த டைம் டூயிங் இட் அண்ட் தேங்க்யூ நே ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனி திங் ஆஸ் த அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்போவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லோரும் அண்ட் இந்த ப்ரமோஷன்ஸ் வந்து என்னோடய டீம் ஐ திங்க் ஐ கான் ஃபொகெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் பொண்ணு அரவிந்த் அண்ட்ரிப்டீஸ் எல்லாருக்குமே நன்றி எஸ்பெஷலி பொண்ணு வந்து பொண்ணு இருக்கியாங்க பொண்ணு பாருங்க அங்க அந்த மாதிரி தான் ஆங்கிள்ஸ் எடுப்பான் நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு இதுக்கு போகும்போது ஒரு இவெண்ட்டுக்கு போற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நாங்க பண்ற வீடியோட ஒரு நல்ல வீடியோ வந்து பார்த்தேன் நான் இவனை அந்த பாத்தினா சார் நீ பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிட்டா நான் உங்க ப்ரொமோஷன் போறேன் நீ அடுத்த பஸ்ல வந்துட்டா போல எதுவுமே எதிர்பார்க்காம நான் வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டா போல இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கிருந்து தொங்கிட்டு இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான் எங்க இருக்கான்னு பார்த்தா மேல இருப்பான் கீழே இருப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சில் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான் தேங்க்யூ பண்ணி வளர நன்னாயிட்டு செய்யு தேங்க்யூ ஃபார் தட் கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடன்ட் ஹவ் டன் திஸ் விதவுட் தி டீம் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் அவங்களே ரொம்ப ட்ராபிள் வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யூ ஆல்வேஸ் பீன் தேர் எப்போவுமே நீங்க நிறைய பேருக்கு ஒர்க் பண்றீங்க பட் ஐ ஆல்வேஸ் யூ யுவராஜ் அண்ட் எல்லாரும் தேங்க்ஸ் மற்றவங்க சொல்லிட்டேன் பட் எங்க ஹீரோஸ்க்கெல்லாம் நான் ஆகணும் அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி ராக் கிஷோர் ஐ லவ் யூ கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்ல பண்ணோம் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் அறுவடை சாங் அறுவடை சாங் தான் எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு ஷார்ட்ஸ் ஐ மீன்ஸ் பட் திங் இஸ் அதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்கு அதை அப்படியே இழுத்துட்டு போயிருது அந்த உலகத்துக்குள்ள அது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில் எனக்கு ஒன்று சீங்க லைக் அந்த படத்தில் இல்லாத வெளியில இருந்து பாக்குற மாதிரியா இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ட்ரெய்லர் நம்ம சொன்ன மாதிரி எழுபது ஐம்பது வரையோ பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் இதெல்லாம் எல்லாம் பாக்கம்போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு போய் இப்படி மறந்துடும் பட் நான் ஒவ்வொரு ஜிவிஸ் மியூசிக் ஜிவி அமேசிங் ஜீவியா ரியலி இல்ல எனக்கு வந்து நீங்க நான் ஒரு பாட்டு இல்லை ட்ரெய்லர் அப்படி சொல்ல முடியாது ஒவ்வொரு நோட்டும் யூ ஹேவ் என்ஜாய்ட் அமேசிங் மேன் ஐ மீன் ஐ ஆல்வேஸ் கீப் ஹீஸ் ஒன் ஆஃப் தி ஹீரோஸ் இன் திஸ் மூவி இந்த விருதுலாம் கேட் அப் பட் எனக்கு என்னவோ நீங்கள் உலக ரீதியில் ஒரு பெரிய ஒரு ஆளாக எனக்கு தோணுது சொல்ல முடியாது உங்கள் அன்கிள் மாதிரி அவங்க வந்து அவளை வருவாங்க ஆஸ்கர் நோப் ப்ரொடியூசர் ஃபார் பீங் தேங்க்யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த வருது இது வந்து ஒரு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ண விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் உணர முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தலையை பிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பார் என்ன பண்ணலான்ட்டி ஏன்னால் எல்லாமே ஒரு ஷாட்டில் எடுக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலேயும் அண்ட் எனக்கு உங்களை ஐ ஆ கீப் சேயிங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களுடைய உங்கள் மனிதம் உங்களோட இந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம் எங்கள் கூட எல்லாருக்கு இருந்தது பட் அட் சேம் டைம் யூ ஆர் சோ பவர்ஃபுல் இன் ஆர் சைலன்ஸ் அண்ட் பேச தெரியாதீங்க மெதுவாக பேசுவீங்க அந்த ஒரு சூடு கடன் இட்ஸ் ஆல்வேஸ் டெலைட் டு ஸ்பீக் தேங்க் யூ ரஞ்சித் ஃபார் சச் அண்டர்ஃபுல் தேங்க் யூ ஃபார் லைக் திங்கிங் ஆஃப் சம்திங் சோ டிஃபிகல்ட் ஃபார் மீ அண்ட் சேலஞ்சிங் மீ எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு இதனும் எனக்கு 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 தெரிஞ்சு ஐ திங்க் நான் எல்லா ஆர்டிஸ்டும் இந்த படத்துக்கு அப்புறம் ஐ திங்க் ஆல் விவ் சேஞ்ச் இன் சம் வே मे बी टू बिकमर आंक्यू सो मच रंजि फर दै अलंक नम षूटिंगे कष्ट पियार लॉर आफ दिसंको पड़ी बटंक एस ए टीम एफर्ट इट फैंटाइक पढ़ो पड़ रही वो रोम इंजॉल आई ரொம்ப லைக் அந்த நிஜமாவே அந்த சீன்ஸ் எல்லாம் பண்ற போது ஒரு காட்சியாவே எங்களுக்கு தோணலை கட் பண்ணி கட் பண்ணி போற போது ஒரு காட்சியா தெரியும் முழு படமா பண்ற போது எல்லா விஷயங்களுமே அங்க அங்க வாழ்ந்துட்டு இருந்த மாதிரிதான் இருந்துச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அது வந்து எங்களால உணர முடிஞ்சது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதுல வந்து பயங்கரமா ஒரு ஈடுபாடோடு செஞ்சதுதான் இட் வாஸ் ஒண்டர் என் கண்ணுக்கு முன்னாடி ஆர்த்தி கெங்கம் டேனியல் ஐ thank you for always having such kind words to say about me i feel honored and i hope i live up to them thank you very much and uh, daniel um in fact daniel i'm so sorry i always used you i used to joke about you but you always gave it back to me you're such a rock star buddy and <laughs> you stole all the girls that's another thing but um <laughs> okay your wife is not watching this okay <laughs> but uh, daniel when they சோ சப்போர்ட்டிவ் ஓ நீங்க அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாருங்க எங்க எனர்ஜி லெவல் பயங்கரமா இருக்கு அவர் அதுக்கு மேல ஒண்ணு அவர் சொல்ற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்க இருக்கிற தெலுங்கு காரங்க கன்னட காரணம் எல்லாருமே கத்திரம் போன இது மாதிரி இருந்துச்சு ஒரு ஒரு பாக்சிங் மேட்சிங் மேட்ச் கூட போன மாதிரி ஒரு ஒரு ஃபீவர் புரியுது இல்லை நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுதா யூ அண்டர்ஸ்டுட் அண்டர்ஸ்டுட் யூ லைக் மோஸ்ட் ஆஃப் இட் <laughs> I'm saying someday you're going to say some foul word in Tamil. <laughs> like Abhishek said, right <laughs> from Danny. Ranjit is very good in those kind of subjects, Madras and all that. You like that. He could do one like that. But thank you, Danny, for coming all this way and making this your home, not just your second home. I think you gave it your all and we feel proud to be your friends, Danny. Thank you very much. And you're such a wonderful actor that the whole world knows, especially us. Thank you. Parvati, your performance. அண்ட் வந்து நீங்கள் படம் பாருங்கள் பார்வதி அண்ட் மாலவிகா பி கு சர்ப்ரைஸ் ஃபார் அது என்னென்னா சொல்ல போகிறது பட் இட் இஸ் ரியலி ரியலி அமேசிங் ஒர்க்கிங் வித் யூ காய்ஸ் தேங்க்யூ சோ மச் அண்ட் உங்களுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி படம் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் நிறைய சொல்கிறாங்க பட் என்னை பொறுத்தவரைக்கும் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் எந்த மாதிரி படம் இல்லை இது வேறு மாதிரி ஒரு படம் ஐ ஹோப் யூ லைக் இட் தேங்க்யூ வெரி மச்